எவனா இருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நாங்களும் இவ்வளோ காலமாக மண்டை பஜ்லிக்கிட்ட ஏதாவது சரி ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சால் கணக்கு காட்டுங்க கணக்கு காட்டுங்கன்னு சொல்லிக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் அவன் கணக்கு காட்டினதே இல்லை. ஏனென்றா அவன் அதில் களவெடுக்கிறான். ஏண்டா எல்லாமே இவன் பர்சனல் அக்கௌண்ட்க்கு வாரை, கமிட்டி எதுவுமே இல்லை. இவன் இட்ட சட்டத்துக்கு செலவழிக்கிறான். கணக்கேண்டா இப்படி காட்டணுன்னு அந்நிய சகோதரர் ஒருத்தர் எங்களுக்கு காட்டுறார். நான் மண்டை பஜ்லிக்கு ஒரு சேலஞ்ச் விட்றேன், நான் வீடியோ போட மாட்டேன். இதே மாதிரி உன்னால் கணக்கு காட்ட முடியுமா? உன்னோட பேங்க் புக்கை காட்டி இவ்வளோ வந்துச்சு, நான் இவ்வளோ மக்களுக்கு செலவழிச்சேன், இதை நீ செஞ்சியோ வல்லாய் அல்ல மீது ஆணையாக நான் இனி உனக்கு வீடியோவே போட மாட்டேன். இவ்வளவு காலம் போன கணக்கு போதும். ஆனால் இப்போ நீ வந்த கணக்கு, உன்னோட பேங்க் புக்கு வந்த கணக்கை சரியாக காட்டு பார்க்க, அப்போ நான் ஒத்துக்கொள்கிறேன். இப்போ மை மக்களை இதை பாருங்கள்.
இருபத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் காசு இப்போ பொது நிதிக்காக பொதுவாக மக்களால் புலம்பெயர் தேசத்திலிருந்தும் இங்கிருக்கின்ற மக்களும் தரப்பட்ட காசு. எங்களோட கையில் இருக்கிற காசு வந்து இருபத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் காசு வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த காசை வந்து நாங்கள் அடுத்த கட்ட நிவாரணப் பணிக்கு வந்து கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கில் வந்து இன்று வரை எங்களுக்கு வந்து சேர்ந்த காசு, இன்றைக்கு நாங்கள் எடுத்த காசு இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா எடுத்து நாங்கள் பேங்கில் இருந்த, நீங்கள் பாருங்க, இருந்த காசு வந்து இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசு வந்து இருந்தது. அதில் நாங்கள் இருபத்தொரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபா நாங்கள் எடுத்த நாங்கள் முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து அதில் இருக்குது. ஓகேவா, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா அதில் இருக்குது. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து எங்களிடம் வந்து காசு தந்திருந்தவையில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் தந்தவையில் இப்போவும் ஒருவர் வந்து எங்களுக்கு வந்து காசு கொடுத்துட்டு போகிறார். அது வெளியில நீங்கள் சொல்ல வேண்டாம், பேரெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். இருந்தாலும் எங்களோட கணக்கில் சேர்க்கத்தானே வேணும். ஸோ அதில் வந்து நான்கு பேர் வந்து நேரடியாக தந்தார்கள். அதில் நாலு நாலு ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சமாக நாலு நாலு பேர் தந்தது. ஸோ அதில் அதில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்து நாங்கள் மலையகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு வந்து, ஸோ அதாவது மலையக மாணவர்கள் இங்கே படிக்கிறாங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே பழைய வீடியோ லைனில் பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா அதில் எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ மிச்சம் மூணு லட்சம் நேரில் இருந்து வந்த காசு இருக்குது. அதோட இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதில் வட்டி இருக்கும், எடுத்த காசுகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மாவட்டத்துக்கு அஞ்சு லட்சம், மாமுனைக்கு மூன்று லட்சம், வாதராவத்தைக்கு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா. நீங்கள் போட்டாக்கள் அதில் லிஸ்ட்டில் உங்களுக்கு பின்னுக்கு இருக்கும், உங்களோட பில்லில் இருக்கிற பின் நம்பரும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிற பின் நம்பரும் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து அந்த அஞ்சு லட்சமும் கூட ஒரு லட்சம் ஒரு லட்சம் அந்த ஒரே மாதிரியான கணக்கு. நீங்கள் ஒரே மா ஒரே காசு போட்டவங்கலேருந்து கடைசி நம்பர் எல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்கும். மற்றது மூன்று லட்சம். ஸோ அது வந்து ஒரு ஐடியா போட்டிருக்குது. மற்ற ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா வந்து அது பாதராவத்தைக்கு செஞ்ச பணம் உண்டு, அது போட்டிருக்கு. வெஸ்டர்ன் யூனியனில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தந்தவை. ஸோ நேரடி எடுத்து அங்கே வெஸ்டர்ன் யூனியனில் போட்டு எடுத்த காசு.
அவெல்லாம் விட்டு சரியா தனிப்பட்ட அதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அந்தந்த ஏரியாவுக்கு நாங்கள் செய்யணும்னு சொல்லி வந்தாக்கள். சரியா? இப்போ பொது நிதியாக வந்த காசு தான் இது. இதில் பொது நிதியாக வந்து நேற்றைய தினம் எங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா நந்தகுமார் லோகி ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபா வந்து ஜெர்மன்ல இருந்து போட்டிருந்தவே பொது நிதியாக வந்து போட சொல்லி நீங்கள் கடைசியாக பார்த்துருக்கலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பிஓசி கணக்கில் வந்து மூன்று பேர் வந்து காசை போட்டவையால் சோமு தாத்தாவை வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபா போட்டார் தன்னுடைய பேரனுடைய பிறந்த நாளுக்காக வந்து அதில் இருபத்தி ஏழாயிரம் ரூபா தன்னுடைய நண்பர் இருந்தேன்னு சொல்லிட்டு மற்ற ஒரு அக்கா ஒரு அண்ணாவும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் என்னுடைய பிஓசி அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டது. ஸோ அதில் அந்த காசையும் வந்து என் பேரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்க. செந்தூரன் செந்தூரன் பிஓசின்னு சொல்லியிருக்கும் அந்த என்னுடைய பேரில் வந்து அதை வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நான் இதில் போட்டிருக்கிறேன். அதோடு வந்து பார்த்தீங்கன்னா பேத்தியுடைய பிறந்த நாளுக்காக ஸோ அவங்களுடைய சுவிஸிலிருந்து ஆனந்தி அம்மா வந்து ஐம்பதாயிரம் ரூபா வந்து இதில் போட சொல்லி எங்களுடைய பிஓசி அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து போட்டவையல். ஸோ அவங்க வந்து எழுபத்தி ஏழாயிரம் ரூபா போட்டவங்க சன்னதியில் வசிக்கின்ற ஏழை யாசர்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் ரூபா வந்து இந்த பொதுநிதிக்கு வந்து நிவாரணத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி தந்தது. அதையும் வந்து நான் பேங்கில் எடுத்துட்டு வந்து இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். இதில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா நான் வந்து என்னுடைய இந்த இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறேன். எல்லாம் கணக்கை பாருங்க. அதில் இருபதாயிரம் ரூபா வந்து நீங்கள் ஃபுல்லாக டோட்டலாக கூட்டிகிட்டு வரைக்கல கொஞ்சம் கூட குறை வரும். அது இது இருபதாயிரம் ரூபா வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு பர்சனல் விஷயம். சரி, அது வந்து வ வந்தது, அதை வந்து உரிய இடத்துக்கு போட்டது இருபதாயிரம் ரூபா. இந்த பொது நிதியோ வெள்ள நிவாரணத்துக்கோ உரிய காசு இல்லை, அது வந்து தனிப்பட்ட முறை. ஸோ அது வந்து வேறு. ஸோ அதை தாண்டி எங்களோட கையில் இருக்கிற காசு இருபத்தஞ்சு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபா எல்லாத்தையும் சேர்த்து முழு காசையும் இதில் ஒண்டா வச்சு இருக்குது. ஸோ இது வரைக்கும் அதில் நீங்கள் பேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் கணக்கு கூட்டி பார்க்கல தெரியும், அந்த என்னடா அதில் எடுத்திருக்கு, வித்ட்ரா பண்ணிருக்கு, அஞ்சு லட்சம் எடுத்திருக்கு, மூணு லட்சம் எடுத்திருக்கு, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் அந்த மாதிரி எடுத்து எடுத்த காசுகளை பார்த்துட்டு நீங்கள் கேட்கலாம். ஸோ அது வந்து தனிப்பட்ட முறையில் செஞ்சு அதில் வந்து நாங்கள் அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். மற்ற அந்த அஞ்சு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஜக்கச்சி மாணவர்கள் வந்து பழைய மாணவர் ஒன்றியத்திலேருந்து கண்டாவளைக்கும் நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். அதில் வந்த கணக்கு வழக்குகள் கணக்கறிக்கைகள்லாம் வந்து நேரடியாக நாங்கள் அவர்களுக்கு எல்லாம் ஒப்படைச்சாச்சு. அதில் வந்த மிச்ச காசுகளை தான் நாங்கள் போக்குவரத்து செலவுகளுக்கு வந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை வச்சு நாங்கள் அடுத்த கட்ட நிவாரணத்துக்கு வந்து எங்கே போக போகிறோம்ன்றதையும் இதையும் வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் போட போகிறோம். ஃபுல்லாக இதுவரை நாங்கள் எவ்வளோ செஞ்சினாங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடுத்தடுத்த வீடியோக்களில் இவ்வளோ தொகைக்கு எவ்வளோ செஞ்சு நாங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த காணொலியில் நான் போடுறேன். அதோட நிறைய பேர் வந்து பேரெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொன்னீங்க, எங்கள்கிட்ட பேர் சொல்ல வேண்டாம் குறிப்பிட வேண்டாம்னு சொன்னீங்க. போட்ட காசு போட்ட உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எவ்வளோ போட்ட நீங்கள். உங்களோட ஒவ்வொரு ஸ்க்ரீன்ஷூட்லையும் நீங்கள் சைட்டில் பார்த்துட்டு வாங்க. உங்களோட ரிசீட்டில் உங்களோட பில்லில் வந்து கடைசி நம்பர் ஒவ்வொரு இலக்கங்கள் வந்து கடைசி நம்பரில் உங்களோட ஒரே மாதிரி இலக்கம் உங்களோட பில்லுலையும் இருக்குது, என்னுடைய பேங்க்லேயும் இருக்கும். உங்களுக்கு தெரியும் யார் யார் காசு போட்டு நீங்கள்னு. ஸோ அவங்களுக்கு வந்து நான் நிறைய தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ தூரம் எல்லாரும் பார்த்துட்டு ஸோ எல்லாரும் சொன்னீங்க இது தேவையில்லை அது தேவையில்லைண்டு. ஆனால் நான் இறங்கினான் இந்த மாதிரி தான் செய்வேன். அதுதான் உங்களுக்கு செஞ்சு கொண்டு காட்டி கொண்டிருக்கிறேன் இந்தந்த ஒரு விஷயங்களையும். ஸோ இதுவரை பணம் போட்ட அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. அதோட இன்னும் ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்து கொண்டு இருக்குது. அவங்க கொஞ்சம் லேட்டாக போட்டுட்டாங்க போல். ஸோ அதையும் சேர்த்து தான் அடுத்த கட்ட நிவாரணத்துக்கு ஐநூறு குடும்பங்களுக்கு வந்து நாங்கள் கொண்டு போக போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த உதவியை செய்த அனைத்து புலம்பெயர் தேசத்து மக்களுக்கும் இங்குள்ள மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அப்படி நான் இப்போ தொடர்ந்து கதைச்சொன்றிருக்கிறதால ஏதாவது இடர்பாடுகள் இடர்பாடு சிக்கல் சிக்கல் வந்திருக்கும். ஸோ தவறாக நினச்சிக்கொள்ளாதேங்க. அப்படி மிஸ்டேக் ஒரு பிள்ளைகள் இருந்தால் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சரியான முறையில் போடுறேன். ஏன்னா இது நாங்கள் சாமானுக்காக காசு கட்ட போக போகிறோம். நன்றி, வணக்கம்.